வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்காம வீடியோ ஓட்டி விட்டு பார்த்துட்டு லொக்கேஷன் சொல்லலை, எந்த ஊருன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா வீடியோலையுமே ஊர் பேர் சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து அது வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். வீடியோ வந்து யார் யாரெல்லாம் ஓட்டி விட்டு அதாவது ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காது, சரிங்களா? அப்படி இல்லைனாலும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் லொக்கேஷன் போட்டிருப்போம், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அப்படி உங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி கூட கேட்கலாம், சரிங்களா? சரி, இப்போ நம்ம வீட்டை பற்றி பார்க்கலாம். டோட்டல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 4136 சதுரடி. இதில் பில்டிங் மட்டும் 2519 சதுரடி இருக்குது. காலி இடம் 1617 சதுரடி இருக்குது. போர் வந்து 350 அடியில் போர் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை தண்ணிக்கு. வீடு வந்து 60 அடி தார் ரோடு பேஸ் மேலேயே இருக்குது. வீடு கட்டி 7 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் உங்களுக்கு புது வீடு மாதிரியே இருக்கும். மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்கிற காரணத்தினால புது வீடு மாதிரியே இருக்குது. அதே போல் அந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து 2 வீடு வந்து கட்டி வாடகைக்கு விட்ருக்காங்க. 2 வீடு மொத்தம் 3 வீடு உங்களுக்கு. ஒரே காம்பவுண்டுக்குள்ள 3 வீடு இருக்கும். எல்லாமே பெரிய பெரிய வீடு தான். ஹவுஸ் ஓனர் இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய வீடு. மற்ற 2 வீடு வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கு விட்ருக்காங்க. அந்த 2 வீடுமே ஓரளவுக்கு பெரிய வீடாக இருக்கும். ரெண்டுமே கட்டி வாடகைக்கு விட்ருக்காங்க. அதில் ஒரு வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா 6500 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க. மொத்தம் 2 வீடு இருக்குது. மொத்தம் 13,000 ரூபா மாதம் வாடகை வந்து 13,000 ரூபா அந்த 2 வீட்டிலேருந்து உங்களுக்கு வந்துடும். வீட்டோட அளவு, ஹால் எவ்வளோ, கிச்சனு, பெட்ரூமு, இந்த அளவெல்லாம் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு வீடியோக்குள்ளே சொல்லியிருப்போம். கண்டினியூஸாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க வீடியோ. அதேமாதிரி லொக்கேஷன் எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு வீடியோவில் சொல்லியிருப்போம். யாரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்காம ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, ஓனர் இருக்க வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய ஹாலு, மாஸ்டர் பெட்ரூமு, கிச்சன், பெரிய கிச்சனு, டபுள் பெட்ரூமோடு இருக்குது, சரிங்களா? அடுத்து அந்த வாடகைக்கு இருக்க வீடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஹாலு, பெரிய பெட்ரூமு, கிச்சன் இருக்குது. இதோட அளவெல்லாம் உள்ளே சொல்லியிருப்போம், கண்டினியூஸாக பாருங்கள். சர்வீஸ் வந்து கரண்ட் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 HP ஒன்று, 4 HP மொத்தம் 2 சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்து வீட்டோட ரேட்டை பற்றி பார்க்கலாம். இடம் ப்ளஸ் வீடு ரெண்டுமே சேர்த்து ஒரு சதுரடிக்கு 4500 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அது டெவலப்பான ஏரியா. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த இடத்துல இந்த ரேட்டு கிடைக்கிறது ரொம்ப அதிசயம். நீங்கள் வந்து சிட்டிங்லேருந்து வந்தீங்கன்னா இதை விட இன்னும் கம்மியாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். ரேட் வந்து டேரெக்டாக சிட்டிங் வந்தீங்கன்னா ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். சரி, லொக்கேஷன் வந்து பார்த்துடலாம். லொக்கேஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. பஸ் ஸ்டாப், நசியனூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தான் வீடு, வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. வீடு வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது, கடை எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. டெவலப்பான ஏரியா தான் அது. வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உள்ளே பார்க்கலாம் வாங்க.
மக்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு 11 சென்ட் இடம் வீடு பார்க்க போகிறோம். மொத்தம் 4136 சரடி இடங்க. அதில் 2500 சரடி பில்டிங்கு. போர்ட்டிகாலோட வேன் நிற்குது. முன்னாடி பாஸ்போர்ட் சீட் போட்டிருக்காங்க. போர் தனி போர் ஒன்று இருக்குங்க. இபி சர்வீஸு போர் வந்து 350 அடி போர்லேயே தண்ணி, சரியான தண்ணி. பாருங்க, இந்த ஏரியா நல்லா கிழக்கு பக்கம் அது சீட் போட்டிருக்கு. இந்த பக்கம் லெட்டின் பாத்ரூம் அவுட்ரு போட்டிருக்காங்க. அதை பின்னாடி வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஹால் 16க்கு 10ங்க. கிச்சனுங்க. கிச்சனும் 16க்கு 17க்கு 10ங்க. நல்ல பெரிய கிச்சன் வேறுங்க. நல்லா நீட்டாக கிரானைட் போட்டிருக்காங்க. சிங்க் தொட்டி எல்லாம் கிரானைட் போட்டிருக்காங்க. டைனிங் டேபிள் இதுலேயே டைனிங் டேபிள் வச்சுருக்காங்க. இதுலேயே சாப்பிட்டு மாதிரி நல்லா வாஷ் பேசன் இருந்து எல்லாமே இருக்குது. நல்லா ஏரியா நல்லா பெருசாக கிச்சன் வந்து நல்லா பெருசாக போட்டிருக்காங்க. அது இல்லாத மேலே கபோர்டு எல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா செல்ஃப் இது எல்லாமே இருக்குது. நெல் எல்லாமே இதுக்குள்ளேயே வச்சுக்கலாம். விரிச்சு கிரிச்சு எல்லாமே கிரைண்டர் மிஷின் எல்லாம் பாக்ஸ் கீஸ் எல்லாமே இருக்குது. வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 17க்கு 10. நல்லா ரூம் நல்லா பெருசாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா லாப்ட் கிப்ட் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. 2 ஃபேன் போட்டிருக்காங்க ரூமுக்கு. 2 பீரோ அந்த மாதிரி இடம் நல்லா வசதியாக இருக்குது. முன்னாடி ஏசி எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டைல்ஸ் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் இருக்குது. டாய்லெட்டு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பு பூரா சவர் போட்டிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. ரெண்டாவது பெட்ரூம் பாருங்கள். இதுக்கு 10க்கு 10 நல்லா இது சூப்பராக இருக்குது. மேலே லாப்ட்டு, இதில் ஒரு ஃபேன் இருக்குது. எல்லாமே இதில் வந்து அருமையாக இருக்குது. டைல்ஸ்லாம் நல்லா போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு பாருங்கள். டிவி கனெக்ஷனு எல்லாம் சுவிட்ச் பாக்ஸு எல்லாமே இருக்குது. வாங்க வெளியே போகலாம். ஒரு வீடு வந்துங்க 6500 ரூபா விட்ருக்காங்க. அந்த மாதிரி இன்னொரு வீடு அதுவும் 6500. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு அந்த மாதிரி வருது. அவுட்ரு பாத்ரூமும் இருக்குங்க. மெத்தப்படி எல்லாமே இருக்குங்க இதில். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, இந்த ஒரு வீடு 6500 ரூபா வாடகை. அதில் வந்து 17க்கு 16 ஹாலு. இதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கிச்சன் பாருங்கள், இதில் வந்து 6க்கு 10 கிச்சன். அந்த அளவுக்கு மேலே எல்லாம் டைல்ஸ் ஒட்டியிருக்கு. அதே மாதிரிக்கு எல்லாம் கிரைனைட் ஒட்டியிருக்காங்க. வீடெல்லாம் புது வீடாட்டம் சூப்பராக இருக்குது.
வீடு கட்டி ஒரு 7 வருஷம் ஆச்சுங்க. 17க்கு 11 master bedroom, attach bathroom, fan, loft எல்லாமே எல்லாம் சூப்பராக இருக்குது. டைல்ஸு நல்லா குவாலிட்டியான டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட் மாதிரியே இருக்குது. வீடு நல்லா புது வீடு மாதிரி மேனி புதுமேனி குறையாக இருக்குங்க. பூஜா ரூமுக்கு இந்த ஏரியா யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து நம்ம பூஜா ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாடிக்கு வந்திருக்கோம் பாருங்கள். நல்லா விஸ்தானமாக இருக்குது. மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம், அந்த அளவுக்கு நல்லா விஸ்தானமாக இருக்குது. அந்த புறம் ரெண்டு வீடுங்க, ரெண்டு வீட்டுக்கு அந்த புறம் ஒரு ஹாலு, மொட்டை மெத்தை, இந்த பக்கம் மொட்டை மெத்தை, எல்லாமே சூப்பராக இருக்குது. துவைக்கிறகள் போட்டிருக்காங்க. ரெண்டு வீட்டுக்கு ரெண்டு துவைக்கிற கல். ஒரு அற்புதமான வீடு, ரோட்டு மேலேயே இருக்குது, ரோடு பேஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.